திரும்ப திரும்ப நான் வந்து இந்த ஊடகங்களை மதிக்கிறேன் மக்களுக்கு செய்தியை கொண்டு போகிறதுக்காக தொடர்ச்சியாக அவங்களை சந்திச்சு அது சரியோ தவிர நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டுருக்கேன் இருக்கேன் ஆனால் மிக முக்கியமான மக்கள் நான் முன்னெடுத்து உயிர்ப்பான பிரச்சனைகளுக்கு போராடும் போது நீங்கள் ஏன் இந்த போராட்டம்னோட கேட்கறது இல்லை மொத்தமாகவே வர்றதில்ல அந்த செய்தியை இல்லை அப்போ வேற யாரோ சொல்ல வேண்டியது இருக்குது இந்த செய்தியை போடுங்க போடாதீங்க அப்படின்னா அப்படி இயங்குறதில்லை ஊடகங்கிறது அப்படி இயங்குறது இல்ல கொஞ்சம் உண்மையின் நேர்மையுமா அறம் சார்ந்து இயங்கணும் இல்லைன்னா அவ்வளோ பெரிய பேரணி பொதுக்கூட்டம் நடத்துறோம் நாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு பஞ்சமர நிலம் மீட்புன்னு பன்னெடுங்காலமாக இந்த நிலத்துல இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பிரச்சனை அந்த போராட்டத்தை நீங்க ஒருத்தர் கூட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை மின்கட்ட உயர்வுக்கு சட்டம் ஒழுங்குக்கு நான் வந்து சீர்வு நான் போராட்டம் பண்ணேன் ஏன் இந்த போராட்டம் நடத்துறீங்க சீமான்னு கேக்கல ஆனால் அவசியம் அவசியமற்று என்னை இழிவுபடுத்துற கேவலப்படுத்துகிற செய்தியெல்லாம் போய் சேர்க்குறீங்க மக்கள்கிட்ட இது சரியான அணுகுமுறை இல்லை ஏன்னா ஊடகத்தையே நிராகரிச்சுட்டு கடந்து போகிறத தவிர ஊடகத்தை சரி போங்க போங்க அது அப்படின்னு சரி நான் உங்களை மதிக்கிறேன் ஆனால் நீங்கள் என்னை மதிங்க நிராகரிங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை மதிக்காமல் போங்க இப்போ என்ன உங்களுக்கு கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்லுங்க எதிர்கட்சி தலைவர் தான் அதை கேட்கணும்னு சொல்லணும்னு நீங்க கேட்கறது தவறு நாட்டில நாட்டில இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியுது அதை பேசும்போது போன ஆட்சியை விட அந்த ஆட்சிகள் வந்து ஆட்சியில் குறை கொலைகள் வந்து குறைவுன்னு பேசுறது எப்படி இருக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க உங்களால நம்பிக்கையோட வீட்டுக்கு போயிட முடியுமா உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உறுதி தர முடியுமா உங்களால நீங்க நம்புறீங்களா மனைவி முன்னாடி சாலையில நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலைய வெட்டி சாய்க்க முடியுது ஒரு காவலரை உயிரோட தீ வச்சு கொளுத்த முடியுது ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள பல்லடத்துல வந்து வந்து வெட்டி போக இதுவரை வீட்டுக்குள்ளையாளியை இல்லை இப்போ மதிப்பிற்குரிய ஐயா நேர் அவருடைய தம்பி ராமஜெயத்தை கொண்டது யாரு சொல்லுங்க ஒரு தலைவர் அவருடைய கொலையில சம்பந்தப்பட்டவங்க யாரு கொலை செய்ய காரணம் என்ன எல்லாமே மறைக்கப்படுது இல்ல கொடநாடு கொலை கொடநாட்டுல கொடை நடந்ததா இல்லையா தூத்துக்குடியில துப்பாக்கி நடந்தது உத்தரவிட்டது யாரு எல்லா இடங்கள்லயும் கொலை சாதாரணமா நடக்குது நடு சாலையில வச்சு வெட்டி கொல்ல முடியுது அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள் இந்த அலைபேசியில் இருக்கிற கருவி இந்த பதிவு கருவி இருக்கிறனால வெளியில வருது இல்லைன்னா எதுவுமே தெரிய மாட்டேங்க அச்சமின்றி இவ்வளவு பாலிகள் வன் கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது கல்லூரி பெண்களுக்கு நடக்குது இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் ஒழுங்கு இருக்கா அது நடைமுறையில் இருக்கா எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாங்க அவங்கதான் கேட்கணும்னு இருக்கா இல்லையா நாட்டு மக்களுக்கு வெளிப்படையா தெரியுது எல்லாருக்குமே தெரியுது ஊடகங்கள் நம்ம ஊடகங்கள் போடலைனாலும் இன்னைக்குதான் அலைபேசியில் பரவ எல்லா உள்ளங்கையில் ஊடகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது இது பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்தில் நம்ம வெளியில் வந்துட்டு திருப்பி பத்திரமா உயிரோட வீட்டுக்கு செல்வோமாங்கிற அச்சம் இருக்குது அப்போ ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக ஒரு இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு நினைக்க முடியல நிறைந்த போதையில் நிலத்தை வச்சுக்கிட்டு திரவ போதை அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள் கஞ்சா அவின் இன்சுவை கட்டி சாக்லேட் பள்ளிக்கூட வாசல் கல்லூரி வாசல் வழிபாட்டு தலங்களில் தான் அதிகமாக கஞ்சா விற்கப்படுது அது பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வாசலில் கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது அது அதிகாரத்துக்கு தெரியுமா ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாது ஒரு கொலைக்கு முன்னாடி திட்டமிடுவாங்கல்ல பேசி அதையெல்லாம் ஒட்டு கேட்க மாட்டீங்க சாதாரண நாங்க பேசுறது ஒவ்வொருத்தையும் எல்லாத்தையும் ஒட்டு கேட்கிறீங்க எங்க போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல அது கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்க உடனே தண்டிச்சாங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு இல்லை இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் முதல்ல ரெண்டு பேரும் நாங்கள் அந்த தங்கச்சியை பா துன்புறுத்தினது அப்புறம் ஒருத்தர் நாங்கள் யாரோ ஒருத்தருக்கு அனுசரிக்கணும் நீ எனக்கு மரியேன்னு சொல்லி யார் அந்த சார்னு கூட பிரச்சனை ஓடிச்சு யார் ஒரே ஒரு ஒரு அப்படி சாரே இல்லைன்றீங்க அவர் என்ன என்ன சாலையில வரும்போது திமுக கொடியை கட்டிக்கிட்டு வழியில் வந்த முன்னாடி போன பெண்களை கேள்வி பண்ணதுக்கு மறுச்சு வந்து இது பண்ணதுக்கு அந்த திமுக கொடி இருந்ததுக்கு உடனே அந்த ஒருத்தரை எடுத்து வாக்குமூலம் அந்த காவல்துறை வண்டியிலேயே வச்சு பதிவு பண்ணி வெளியிடறீங்க அப்படி இந்த ஞானசேகரனை என்னென்ன பண்ண எதுக்கு பண்ண எவ்வளோ நாள் அது நடக்குது யாரும் இதை பண்ணீங்க ஏன் அந்த பொண்ணை போய் இப்படி துன்புறுத்திங்கன்னு அவர் கைது பண்ணிட்டீங்களா அவன் வாக்குமூலம் எங்க குற்றப்பதிவை என்ன இந்த மாதிரி ஒரு பாலியல் கொடுமை பண்ணிட்டான்னு சொல்லி பதிவு பண்ண பொண்ணோட வாக்குமூலத்தை வெளியிட்ட காவல்துறை இவனுடைய வாக்குமூலத்தை ஏன் வெளியில் மக்களுக்கு சொல்லலை ஆம்ஸ்டாங் கொலையில் அத்தனை பேரை கைதியில் பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறீங்க வண்டியில் ஏற்றிட்டு வரீங்க இறக்கிட்டு வரீங்க மூணு பேரை சுட்டு கொண்டுட்டீங்க ஏன் சுட்டிங்க அந்த கொலையில் நேரடி குற்றவாளிகளா குற்றவாளிகள்னா அவர்கிட்ட விசாரிச்சிருக்கணும்ல மக்கள்கிட்ட சொல்லணும்ல ஏன் சுட்டம்னு நினைச்சா சுட்டு போட்டு போயிடுவீங்க மூணு பேரை கேட்க ஆள் இல்லை அந்த கைதிகள்ட்ட ஏன் அனுசாங்கன்னு ஒரு தலைவனை நீங்க அனுச எந்த பெரிய பதவியிலும் இல்லை ஆனா ஆயிரக்கணக்கான மாணவர்களை படிக்க முடியாத மாணவர்களை படிக்க வச்சு அத்தனை பேரையும் வளர்க்கறீங்க ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்த ஒரு தனி மனிதன் சாதாரணமா வெட்டி போட்டு போயிட்டீங்க வீட்டு வாசல்ல அந்த கைதி பேசியிருக்கானா இந்த வாக்குமூலம் இதனால கொண்டோம்னு காரணம் சொல்றான் இந்த நோக்கத்துக்காக கொண்டோம்னு சொல்றான் இவங்க சொல்லி நாங்க கொண்டோம்னு சொல்றாங்க அப்படி ஏதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்திருக்கீங்களா நீங்க நினைச்சா வெளியிடுவீங்க நினைச்சா மறைப்பீங்க ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி இந்த சாராய் டாஸ்மாக் கடையில் ஊழல் அதுக்கு உங்க கருத்து என்ன அதுக்கு கருத்து என்ன தம்பி அண்ணாமலை வந்து அந்த ஆயிரம் கோடி ஊழலை ஏற்று போராடுறாங்க நான் தான் போராடணும் நீ அவர் போராடக்கூடாது தம்பி போராடக்கூடாது முழுமையான அந்த நாட்டை ஆளுகிற அதிகாரத்திற்கு அவர் போராடக்கூடாது நூத்தி ஐம்பது கோடி ஊழல் தானே அரவிந்த் கெஜ்ரிவால உள்ள வச்சுங்க உள்ள வச்சுங்க அவர் பதவியை விட்டு வெளியேறி வேற ஒருத்தர் முதல்வர் ஆக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளிங்க தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் சந்திரசேகரவுடைய மகளை எது கைது பண்ணீங்க இதே வழக்கு இது மாதிரி குற்றச்சாட்டு தானே சிறைப்படுத்தினீங்கல்ல உடனடியாக நடவடிக்கை எடுத்தீங்களா இங்க நடவடிக்கை எடுக்கிற உயரத்துல நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யறது அது அர்த்தமற்றதா இருக்கு அவசியமற்றதா இருக்கு நாங்க போராடலாம் நீங்க போராட கூடாது நீங்க தான் சோதனை நடத்துனீங்க அமலாக்கத்துறையில் சோதனை நடத்திட்டீங்க ஆயிரம் கோடி ஊழல்னு தெரியுது அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்குது அத பத்தி பேச மாட்டேங்கிறீங்க இந்த கழிவறைல நானூத்தி ஒன்பது கோடி ஊழல் கழிவறை கழுவுரென்ட்டு அத பத்தி பேசவே இல்ல திடீர்னு மொழி மேல பற்று வரும் மும்மணிக் கொள்கையை எதிர்க்கிறப்பாங்க தொகுதி சீரமைப்புல தொகுதி குறைஞ்சிருப்பாங்க இதுதான் இப்ப இப்ப தொகுதி குறைதா சீரமைக்க போறாங்களா அதெல்லாம் ஒண்ணு இல்லையே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னா அது இல்லாது மத்திய அரசு தான் எடுக்கணும் இப்ப மாநில உரிமை எதுக்காக பேசுனீங்க பீகார் எடுக்க முடியும் தெலுங்கானா எடுக்க முடியும் நீங்க எடுக்க முடியுது அதான் எங்க ஐயா அன்புமணி கேட்கிறாரு நாடாளுமன்றத்துல நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அரசுக்கு ஏதாவது பரிந்துரைச்சிருக்குதா தமிழ்நாடு அரசுன்னா அப்படிலாம் ஒண்ணு ஒரு கடிதம் வரலையே அப்ப சும்மா அப்படியே ஒப்புக்கு பசப்புக்கு பேசி பேசி எங்களை காலங்காலமா நீங்க மாநில உரிமை பேச மகாராஷா நீங்க தானே மாநில உரிமைக்காக நின்ற ஒரே கட்சி ஆட்சி எங்க இந்த மாநில உரிமை இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு பேசித்தானே ஓட்டுவாங்க நீங்க அருந்ததிய மக்களுக்கு மூணு விழுக்காடு இஸ்லாமிய மக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தாங்க வன்னிய மக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுக்கறோங்கிறீங்க கொடுத்தது மாநில ஆட்சி கட்சி ஆட்சிகள் தான் அப்ப கொடுக்கிறதுக்கு இருக்கிற அதிகாரம் சாதி வாரி கணக்கு எடுக்கிறதுக்கு இல்லையா இருக்கா இல்லையா அப்போ சாதி வாரி வந்து இடஒதுக்கீட கொடுக்க அதிகாரம் இருக்கு அது எண்ணி அது இவ்வளவு இந்த குடிகள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லையா அந்த அதிகாரத்தை இவ்வளவு காலம் பெறாம என்ன பண்ணீங்க இத்தனை காலம் இந்திய ஒன்றிய ஆட்சி அமை ஆட்சி அவையில இருந்தீங்களே உங்க தலைவிலேயே பல ஆட்சிகள் நடந்தது அப்ப இந்த உரிமையை பெற முடியல பீகார் அப்படியே மத்திய அரசு சாட்டி விட்டு உட்கார்ந்து இருந்துச்சா இல்ல தெலுங்கானா நீங்க கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் கட்சி எடுக்குது உடனே எடுக்குது ஏதோ ஒண்ணு தேர்தல் வரும்போது இருக்கிற பழைய வேஷத்தை கழிச்சிட்டு அப்படி கழிச்சுட்டு அழிச்சிட்டு புதுசம் ஒப்பனை போட்டு புது நடிகரா வந்துடுது என்னது வேற ஏதாவது கேள்வி இருக்கு அவரு அது அவருடைய தொழில் தேர்வு அது நடிக்கிறது இருந்து இருக்கிறாரு அதனால அவர் படப்பிடிப்புக்கு போறாரு இப்ப அவருக்கு இப்ப எங்களை மாதிரி தனம் அப்படி வர்றதுக்கு நேரம் இல்லாம இருக்கலாம்

நான் ஏன் பி இருந்தேன் ஏன்னா ஏ டீம் வந்து திமுக அதனால நான் பி இருந்தேன் ஏ டீம் திமுகவாக இருந்துச்சு வாக்கி வர்றதை எதாவது தான் ஒருத்தர் ஒருத்தர் பழி போடும்போது அந்த டீமு இந்த டீம்னு அப்படின்னு நான் எந்த டீம் இல்லை நான் மக்கள் டீம்னு சொந்த டீம் நாங்கள் தனியாக தான் போடுவோம் எங்கள் டீம் தனியாக தான் போடுவோம் தனியாக தான் ஆடுவோம் அதனால சொல்கிறவங்க கொஞ்ச நாள் சொல்லுவாங்க அவ்வளோதான் அது போய் இதெல்லாம் ஒரு சிக்கலாக இதெல்லாம் ஒரு இதான்

இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து அதை மீட்டு கொண்டு வருது எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் குறைஞ்சது எண்ணூத்தி நாற்பது பேர் கொன்றது இன்னும் நூத்தி ஐம்பது பேருக்கு மேல கிடக்கலாம் பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில அப்படி பூட்டிட்டு கூட்டிட்டு போன காட்சி எல்லாரும் பாத்தீங்க எல்லை தாண்டி வரான் எல்லை தாண்டி வரான்னு எதுதான் கடல்ல இல்ல எனக்கு அந்த மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா இந்த நாட்டின் குடிமகன் தானே நான் ஏன் குஜராத்தில் ஒரு மீனவனுக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பு அந்த உரிமை அவன் உயிருக்கு இருக்கிற அக்கறை இத்தனை மீனவர் இத்தனை மீனவர் சுடப்படும் போது பாதுகாப்புக்கு இவ்வளவு சிறை பிடிக்கப்படும் போது படகை பறிச்சு ஏல விடும் போது நீங்க தடுத்துருக்கணும்ல ஒரு படகின் விலை என்ன ஒரே மீனவன் வாங்கினதா அது கடன் பெற்று வாங்கினது நாலஞ்சு மீனவர்கள் சேர்ந்து கூட்டா வாங்கினது அதை அவன் ஏழை விட்டுறான் அப்ப என் வாழ்வாதாரம் எனக்கு ஆதாரமா இருந்த படகை போயிடுச்சுன்னா நான் எங்கே வாழ்றது இதையெல்லாம் கேட்காம நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு என்ன நடவடிக்கை நடுக்கடலில் வச்சு கொள்றது கடத்திக்கிட்டு சிறையில் கைது பண்ணி இதான் நடவடிக்கை போராட வேண்டிய தேவை மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் பட்டினி போராட்டத்தை தொடர்ந்தார்களா இல்லையா செய்தார்களா இல்லையா அப்ப பிரச்சனை தீர்க்கப்படுதுன்னா ஏன் போராட வேண்டிய தேவை வருது சொல்லுங்க பிரச்சனை இல்லைன்னா பொழுதுபோகாம போராடுறோமா உழைக்க முடியலன்னு பொழுதுபோகல வேற தமிழ்நாட்டுல வந்து ஒரு தலித் வந்து ஜனநாயக சிந்தனையோட அரசியல் கேள்வி எழுப்புனா பெரியார் சூழலுக்கும் அதே மாதிரி திராவிடருக்கும் பிடிக்கிறது இல்லை இது வந்து சர்வாதிகார போக்குன்னு கோபி நாயனார் சொல்லி தனக்கு வழங்கப்பட்ட அறம் படத்துக்காண்டி வழங்கப்பட்டது திரும்பி அழிச்சிருக்காரு சர்வாதிக போக்கு இல்ல தம்பி சொல்ற கருத்தை நான் ஏற்கிறேன் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஜனநாயக கருத்தை சொன்னால் மட்டும் அவங்க எதிர்க்கிறாங்க அப்படி பார்க்கல யார் சொன்னாலும் ஏற்க மாட்டாங்க நான் சொன்னா ஏற்கிறாங்களா நீங்க சொன்னா ஏற்பாங்களா அவங்களுக்கு ஆதரவா சொன்னீங்கன்னா அவங்க செய்யற அநீதிக்கு ஒத்துழைச்சிங்கன்னா அவங்க செய்யற அக்கிரமங்கள் அடிக்கிற கொள்ளை கொலை செய்யற கொலை ஊழல் லஞ்சம் கம்மி இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆதரவா இருந்தீங்கன்னா அந்த கருத்து வரும் எதிர்கருத்து இது ஜனநாயகம் கிடையாது இது நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்து சொல்வது அநீதிகளை எதிர்த்து அரைகூள் விடுப்பது அந்த நாட்டில் குற்றமாக கருதப்படுமானால் அந்த நாட்டை குற்றவாளிகளே ஆளுகிறார்கள் என்று பொருள்கிறான் இப்ப நாங்க பேசுறதுல அவங்களுக்கு தவறாப்படுது அது சட்டப்படி குற்றமாப்படுது அப்படின்னா யார் ஆட்சி நீங்க பாத்துக்கிறீங்க சாராயாள அதிபர்கள் முதலமைச்சராக இருந்தா அப்புறம் வேற என்ன சாராய ஊழல் ஆயிரம் கோடி நடக்குதே செய்யும் சாராய விற்கிறதே குற்றம் அதில் ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்னா நடக்கும் வேற என்ன நடக்கும் எந்த போராட்டத்துக்கு எந்த போராட்டத்துக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும் அது காரணம் தெரியும்ல நான் கேட்ட இடத்துல அது அனுமதி மறுத்தது காரணம் பள்ளிக்கூடம் இருக்கு பக்கத்துலனுட்டு ஞாயிற்றுக்கிழமை எந்த பள்ளிக்கூடம் இருக்கு இவ்வளவு அறிவானு இருக்கும் ஒருவேளை அரசு பள்ளிக்கூடம் டாஸ் மார்க்கா இருக்கும் எந்த பி திறமை அது அது ஒருவேளை அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டதா இருக்கும் திமுக ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா ஒரு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி உறுதியா இருந்திருக்கும் இதற்கு இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் தான் பிரச்சனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பாடு தட்டுல மேற்கூரை இடிஞ்சு விழுந்தது தான் பேசணும் தான் பேசணும் இது ஆனா படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது அதை பத்தி கவலைப்படல நீங்க சமாதி ஒவ்வொன்றையும் எவ்வளவு பெருசு பெருசா கட்டுறீங்க எவ்வளவு கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல குடிக்க மக்கள் வரல வியாபாரம் அதுக்கு ஆய்வு வர்ற எண்ணிக்கை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க நேர்மையான அணுகுமுறையா பாக்குறேன் என்ன இருக்குது இது நாட்டின் மிக உயர்ந்த நீதியே வந்து நம்பிக்கை சிறு சிறுக இழந்துகிட்டு வருது ஒன்றும் பேச முடியாது நீதிமன்றத்தையே எதிர்க்கிறார் விமர்சிக்கிறாருபாங்க இத நீங்க தான் கவனத்தில் எடுக்கணும் வெகுவா இதை கவனிக்கிற மக்கள் எதுக்கு நீதிமன்றம் போகணும் எதுக்குன்னு பாருங்க இப்ப வந்து ஊழல் நடந்திருக்கு அதை ஒத்துக்கிற என்ன சொல்றது ஒரு ஒத்துக்கிற குணம் இல்ல பக்குவம் இல்ல சரி தப்பு சரி பண்றோம்னு இல்ல சொல்றாங்க முதல்ல ஒரு லட்சம் கோடி அப்புறம் ஒரு அந்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன நடந்ததோ தெரியல அப்புறம் ஆயிரம் வந்திருக்கு கடைசியா முடிக்கும் போது நூறு கோடியா கூட வரும் எல்லாம் அப்படிலாம் ஒண்ணு நடக்கலங்க அதாவது ஒரு சும்மா சொன்னாங்கன்னு சொல்லி வரும் யார் சொன்ன நாங்க அப்படி ஒண்ணு சொல்லலையான்னு கூட வரும் செய்தி வரும் எது என்ன செய்வாங்க அவங்க அவங்க இருக்கிற அந்த வெளிப்படையா தெரியுது இந்த ஊழல் குற்றச்சாட்டு தம்பி உறுதிப்பட சொல்றாரு ஆயிரம் கோடி நடந்திருக்கு அப்ப நம்பிதான் ஆகணும் ஏன்னா அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க இப்ப ஆயிரம் கோடி உங்களால் நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் இவங்க திருப்பி போய் அதை தடை கேட்கிறாங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கணும் நாட்டின் உயர்ந்த நீதி நீதியாவே இருக்கா இல்ல எப்படி இருக்குன்னு பாக்கணும் பொறுத்திருந்து நடவடிக்கைன்னு சொல்லாதீங்க அத போய் என்ன நடவடிக்கை எடுக்குது நடவடிக்கைனா என்னன்னு சொல்லுங்க நடவடிக்கைன்னா அது தவறு ஒரு குற்றம் நிகழ்வு அதுல போய் நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லுங்க இதுல இதுல என்னத்தி துரத்தி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாருங்க பெரிய பெரிய விடுதலை விட ஓரளவுக்கு உணவு இருக்கிறது தள்ளுவண்டி கடைகளில் தான் நாங்கெல்லாம் கையேந்தி பவன் தான் சொல்றது நாங்கெல்லாம் போய் சென்னையில் போய் வாழ்ந்ததே இந்த கையேந்தி பவன் வச்சுதான் அவன் தான் இட்லி மாவாட்டி அல்லது முதல்ல சுட சுட கொண்டாந்து விட்டு போயிடுவான் மற்றவங்க எல்லாம் குளிர்வட்டில வச்சு கோழியோ கரியவோ பொருள்களையோ வச்சு ஒரு வாரத்துக்கு கொடுப்பான் அது அது பெரிய விடுதியா இருக்கிறனால சுகாதாரமா இருக்கும்னு ஒரு உளவியெல்லாம் நம்பிக்கை சொல்லு பணம் பறிக்கணும் அவனை தொந்தரவு பண்ணணும் அதனால நேர்மையா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும் அது எப்படி நடத்துற எஜமான் யாரு தம்பி இங்கதான் உற்பத்தியாளனே விற்பத்தியாளன் ஒரு ஒரே ஆளா இருக்கிற ஆள் யாரு இந்த ஒரு தான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளராக இருக்காரு விற்பனையாளரும் அவர் தான் நீங்க எஜம்பானுக்கு எதிராக முதலாளிக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க நடவடிக்கை எடுத்து பாருங்களேன் அழுத்தம் கொடுத்து என்ன எத்தனை அழுத்தம் கொடுக்கிறது அதெல்லாம் அவங்க காதல் வாங்க மாட்டாங்க ஒரே இது வெல்லணும் இதையெல்லாம் மூடணும் அவ்வளோதான் வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது ஜெயிக்கணும் அதுக்காக தான் இவ்வளோ வே கடுமையாக உழைச்சி ஓடிட்டு இருக்கோம் பேசி பயனில்லை எத்தனை ஆண்டுகளை நாம நான் வந்து போராடுறேன் இப்போ நான் எனக்கு முன்னாடி எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் போராடி போராடி இப்போ கூட போராடிட்டு தான் இருக்கா இப்போ எங்கள் அண்ணன் கூட மது ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்க பலன் என்ன அது காதல் வாங்க மாட்டாங்க அவங்க பேச்சு அவங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வரும்போது பதினாறுல தான் நினைக்கிறேன் நாங்க வந்தால் மூடுவோம்னு பேசினது இருக்குல்ல எல்லாருமே பேசினாங்க இருபத்தி அதை பேசல ஏன்னா அந்த தான் நம்ம அவங்க நம்ம மூடுவோம் இந்த மது பெரியர்கள் வாக்கு போடல அதனால நம்ம அவங்க இவங்க தானே இவங்கதான அதிகமான விதவைகள் இளம் விதவையில் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறதோ அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை அதிகமாக இளம் இருக்கிற இளமுதவிகள் மாறிக்கொண்டிருக்கு அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை இது ஒன்றும் பண்ண முடியாது அது சாதனை அப்பாவின் சாதனையில பிள்ளைகள் தாலி இருக்கிறது ஒரு சாதனை தான் அது ஒரு சம்மந்தமாக பேச தமிழில் சம்மந்தமாக பேசும்போது அவனுக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படுது வாய்ப்பு மறுக்கப்படுது அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நீங்கள் வந்து அராஜகமாக பேச அதிக பிரச்சனைமாக பேசுகிறீங்கன்னு சொல்லி இவர் பேச சேகர் பாவா பேசியிருக்காரு நீ வா போன்னு உரிமையில் பேசியிருக்காரு இதிலிருந்து என்ன தெரியுது இந்த அரசு இந்த அவை தமிழுக்கு தமிழர்களுக்கான அவை இல்லை அதுக்கான இடம் அங்கே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இல்லை என்னுடைய செவியை என்னுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் மக்கள் இன உணர்வும் மான உணர்வு கொண்ட தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளணும் இது நமக்கான நாடு பேர் தான் தமிழ்நாடு தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு நம்மை அவர்கள் வச்சிருக்கிறது நமக்கு ஒரு உயிர் இருக்கு உணர்வு இருக்கு உரிமை இருக்குங்கிறது இல்லை நம்ம கிட்ட ஒரு ஓட்டு இருக்கு அதுக்காக தான் வச்சிருக்காங்க அதுவும் அவ காசு கொடுத்து வாங்கிக்கிற முடியுங்கிறனால அதை பத்தி கவலைப்படுறது இல்லை தமிழ்நாட்டின் அவச அரசவையில் தமிழை குறித்து தமிழர் நலன் குறித்து மொழி மீட்சி குறித்து அதன் பாதுகாப்பு குறித்து பேச முடியாத சூழ்நிலைனா அதுக்கு எதுக்கு இந்த அரசு அது தமிழ்நாடு அரசு சட்டசபை ஏன் பேசணும் அது வேல்முருகன் வந்து என்ன சொல்றாருன்னா சேகர்பாபு சொல்றத முதலமைச்சர் அப்படியே பேசுறாரு அதிக பிரச்சனை அப்படியே அதே வார்த்தையை பயன்படுத்துறாரு சேகர்பாபு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு வருத்தமா இருக்கு சிஎம் பேசுறாரு எது அதிக பிரசிங்கித்தனம் எது அக்கறை எது அவசியம்ங்கிறத இருபத்தாறு தேர்தலில் தெரியும்ல Seria papo.